நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் இசபெல்லா லாரன்சன், அமெரிக்காவின் நியூ மெக்சிகோவில் உள்ள அல்புகர்க்யூவைச் சேர்ந்தவன். எனது தற்போதைய நிலை மேலும் ஆழமாகி உள்ளது. எனது மதிப்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் இதை செய்கிறார். நான் தானாக இயங்கி வருகிறேன். உயர் சைத்தன்யத்தின் நுண்ணறிவு என்னை வழிநடத்துகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் மூலமாக வேலை செய்கிறார். நான் சிந்திக்கவோ திட்டமிடவோ இல்லை. செயல் தானாக நடக்கிறது. சரியான முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. நான் பெரும்பாலும் ஆனந்த நிலையில் இருக்கிறேன். அதை என்னை சுற்றி பரப்புகிறேன். நான் அந்த நிலையில் இல்லாதபோது ஒரு மாற்றம் வரப்போகிறது என்பது எனக்கு தெரியும். மேலும் சில தவறான கண்ணோட்டங்கள் வெளிப்படுத்தப்பட்டு அவை அகற்றப்படும். மேலும் நான் அதிக அன்பால் நிரப்பப்படுவேன். வாழ்க்கையே எனக்கு ஒரு அற்புதமாகிவிட்டது. நான் புத்தம் புதிதாக மீண்டும் பிறந்ததாக உணர்கிறேன். ஏனென்றால் எல்லோரும் எல்லாமுமே நானே ஆவேன். நான் ஒளியின் ஒரு பகுதியே என்பதை அறிவேன். அது விரிவடைய உதவுவதே எனது நோக்கமாகும். என் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம் கருண பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அவர்களின் பெருந்தன்மையும் அன்பும் கருணையும் மனித குலத்திற்கு ஒரு மகத்தான பரிசு ஆகும். அவர்கள் எப்போதும் என்னுடன் இருப்பதை நான் அறிவேன். நான் பாதுகாப்பாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் அன்பு செலுத்தப்படுவதாகவும் உணர்கிறேன். நன்றி.